அன்பாக்ஸிங் கண்ணோட்டம் Narwal Flow. வெளிப்பெட்டியை திறக்கவும். இயந்திரத்தையும் உபகரணங்களையும் எடுத்துவிடவும். டாக்கை எடுத்துவிடவும். டாக்கிலிருந்து சுத்தமான மற்றும் அழுக்கான தண்ணீர் டேங்குகளை எடுக்கவும். சுத்தமான மற்றும் அழுக்கான தண்ணீர் டேங்குகளுக்குள் உள்ள உபகரணங்களை எடுக்கவும். கிருமிநாசினி சுத்திகரிப்பு திரவம், மாற்றக்கூடிய இன்சர்ட் பின், தூசி பெட்டி வடிகட்டி, டாக் கிருமிநாசினி பை, மாற்றக்கூடிய சுத்திகரிப்பு வடிகட்டி, டாக் ரோபோட் டாக் மின்கம்பி, பக்க பிரஷ், பயனர் கையேடு, விரைவான தொடக்க வழிகாட்டி, அழுக்கான தண்ணீர் தொட்டி, சுத்தமான தண்ணீர் தொட்டி. இயந்திரத்தின் பின்புறத்தில் உள்ள பவர் போர்ட்டை கண்டறியவும். பவர் கார்டை இணைக்கவும். டாக்கை பொருத்தமான இடத்தில் வைக்கவும். டாக்கின் முன் குறைந்தபட்சம் 0.45 மீ திறந்தவெளி இருப்பதை உறுதிப்படுத்தவும். டாக்கின் முன் அட்டையை அகற்றவும். ஸ்டாக் கார்டை ஸ்லாட்டுடன் சீரமைக்கவும். அதை முழுமையாக உள்ளே தள்ளவும். இடது மற்றும் வலது ஸ்லாட்டுகளை சீரமைத்து டாக்கின் முன் அட்டையை மீண்டும் இணைக்கவும். சுத்தம் செய்யும் தட்டை மூலைவிட்டமாக மேல்நோக்கி உயர்த்தவும். மாற்றக்கூடிய சுத்தம் செய்யும் வடிகட்டியை நிறுவவும். சுத்தம் செய்யும் தட்டை மீண்டும் டாக்கில் வைக்கவும். மேல் அட்டையை திறந்து சுத்தமான நீர்த்தொட்டியை மேலே இழுக்கவும். அதிகபட்ச நீர் அளவை மீற வேண்டாம். சுத்தமான நீர்த்தொட்டியில் ஒரு மூடி சவர்க்காரத்தை ஊற்றவும். வீட்டுத் தேவைகளைப் பொறுத்து 1 முதல் 3 வரை மூடிகளைச் சேர்க்கவும். மூடியை மூடவும். சுத்தமான நீர்த்தொட்டியை மீண்டும் வைக்கவும். சார்ஜிங் டாக் நிறுவுதல் நிறைவடைந்தது. நிறத்தை பொருத்தி ஒரு கிளிக் என்ற ஒலி கேட்கும் வரை கீழே அழுத்தவும். அது சரியாக நிறுவப்பட்டுள்ளது என்பதைக் குறிக்கிறது. அகற்ற. பக்க பிரஷின் அடிப்பகுதியில் உள்ள கடினமான பிளாஸ்டிக் பகுதியை கிள்ளி உறுதியாக மேல்நோக்கி இழுக்கவும். சேதத்தை தவிர்க்க பக்க பிரஷின் நகரும் பகுதியை இழுக்க வேண்டாம் அல்லது அகற்றுவதற்கு ஸ்க்ரூடிரைவர், பேனா அல்லது குச்சிகள் போன்ற கருவிகளை பயன்படுத்தலாம். நீளமான பக்க பிரஷில் இருந்து பிரிந்தால் 3 ஸ்க்ரூக்களை அவிழ்த்து விடுங்கள்.
பக்க பிரஷை ஸ்லாட்டுடன் சீரமைக்கவும். மேலும் 3 சுருக்களை மீண்டும் திருகவும். ரோபோவின் மேல் அட்டையை அகற்றவும். மோதல் தடுப்பு நுரையை அகற்றவும். மேல் அட்டையை மீண்டும் இணைக்கவும். ரோபோ நிறுவுதல் நிறைவடைந்தது. செயலி நெட்வொர்க் கட்டமைப்பு மற்றும் மேப்பிங். Narwal Flow ரோபோட்டை டாக்கின் முன் வைக்கவும். ரோபோட்டின் பக்கத் தூரிகைகள் வெளிப்புறமாக இருக்க வேண்டும். பீப் ஒலி வரும் வரை ரோபோட்டை சார்ஜிங் டாக்கில் தள்ளவும். இது வெற்றிகரமான இணைப்பை குறிக்கிறது. சார்ஜிங் டாக் குறியீட்டு நிலை ஆஃப். காத்திருப்பு, உலர்த்தல், தொடர்ந்து ஒளிர் பணி நடைபெறுகிறது. காத்திருப்பு, சுவாச ஒளிர்வு, பணி நிறுத்தம், ஜோடிப்படுத்தல், புதுப்பித்தல், வேகமாக மின்னும் பிழை துண்டிக்கப்பட்டது. முதல் முறையாக பயன்படுத்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்து நார்வால் ஃப்ளோ செயலியை பதிவிறக்கம் செய்து உள்நுழையவும். செயலி நெட்வொர்க் கட்டமைப்பு. நார்வால் ஃப்ளோ செயலியை திறந்து ரோபோட்டில் உள்ள QR குறியீட்டை ஸ்கேன் செய்து நெட்வொர்க் கட்டமைப்பில் செல்லவும். ரோபோட்டை மீண்டும் சார்ஜிங் டாக்கில் தள்ளவும். இணைப்பிற்கு தயாராக வழிகாட்டுதல்களை பின்பற்றவும். முதல் முறையாக மேப்பிங். முதல் சுத்தம் செய்வதற்கு முன் செயலியை பயன்படுத்தி ரோபோட்டின் மேப்பிங்கை தொடங்கவும். மேப்பிங் முடிந்த பிறகு செயலியில் உங்கள் வரைபடத்தை திருத்தலாம். மேப்பிங் செய்யப்பட்ட பிறகு சார்ஜிங் டாக்கை அசைக்காதீர்கள், இல்லையெனில் மீண்டும் தொடங்க வேண்டும். வீட்டில் பெரிய மதிப்பூக்கிகள் நகர்த்தப்பட்டால் புதிய வரைபடம் உருவாக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மேப்பிங் வெற்றியடைந்தது. செயலியில் பல சுத்தம் செய்யும் முறைகள் தேர்வு மற்றும் சரிசெய்தல் உள்ளது.